வாங்கினா பெரிய குத்த நேரம் அரண்மனைக்கு வந்தான்.
சரி. ஆமா.
அத்தாரோடு கலந்து பேசினான். மன்னவனும் தேவியுமாக மனமகிழ்ந்து இருக்கார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இந்த ராமசாமி ஐயரை என்னைக்கு அந்த தெப்பக்குளத்தில் வைத்து பார்த்தாரோ அன்றைய
சரி. ஆமா. சரி.
தினத்திலிருந்து அவருக்கு ஒரே முகம் வாட்டம்.
ஆமா. ஆமா.
சாப்பாடு வைத்தா சாப்பிட மாட்டேங்கார், பால் காப்பி எதுவும் போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டேங்கார், அண்ணன் தம்பி அருந்த மாட்டேங்கார்.
மாட்டுக்காரனே. ஒரே ஊர் ஞாபகம் தான். ஆமா.
கவலைப்பட்டு இருக்கக்கூடிய நாளிலே அப்பந்தான் பார்த்தா சின்ன கூத்தனும் பெரிய கூத்தனும் ஆகாத காலம் அவருக்கு வருது, பொல்லாத காலம் சொல்லாமல் வருது.
ஆமா. சரி.
இதை அறிந்தார பெரிய கூத்தனும் சின்ன கூத்தனும் அக்காலம் தங்கையும் தந்திரமாக பேசுகிறார்.
அவையா. ஆஹா.
அத்தான் மச்சான் மன்னவா மணவாளா கண்ணாளா, ஏன் உங்களது முகம் வாட்டமாக இருக்கு?
தான். ஆ. ஆமா.
ஒரு நாள் இப்படிலாம் இருக்க மாட்டீங்களா?
அமையா.
ஏன் இன்னைக்கு இந்த வாட்டம், ஏன் இந்த மயக்கம், ஏன் இந்த தயக்கம், ஏன் இந்த கலக்கம்?
ஆமா, ஏன் இப்படி முகம் வாட்டமா இருக்கு?
அப்பந்தான் கோபால கோனார் பார்த்தார்.
என்ன?
சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம தவியா தவித்தார்.
ஆமா. அமையா.
என்னங்க ஏன் இப்படி முகம் வாடி போயிருக்கிய?
ஆ.
உங்களுடைய பாண்டி நாடை தேடுதான், உங்களுடைய சொந்தக்காரங்களை தேடுதான், உங்க ஆஸ்தி அந்தஸ்துகளை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
ஒன்றும் தவறில்லையத்தான். தாலி கட்டிய கணவன் மனைவியாகத்தான் நம்ம வாழ்ந்து வரோம்.
சரி. ஆமா.
இக்கணமே நீங்க உங்க பாண்டி நாடு போங்க, போயிட்டு சீக்கிரமா திரும்பி வந்துருங்க.
போயிட்டு வாங்க.
தாலி கட்டிய மனைவி நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம் இல்லையா, அதனால போயிட்டு நீங்க வாங்க.
ஆமா. சரி.
உங்களுடைய அப்பமாவது உங்க முகத்தை நாங்கள் இப்படி பார்க்க விருப்பம் இல்லை.
ஆ.
சந்தோஷமா இருந்தா தான் எங்க பெரிய கூத்தர் சின்ன கூத்தருக்கு மகிழ்ச்சி அப்படின்னு தந்திரமா பேசினான். அப்போ கோபால கோனார் பார்த்தா இதுதான் சமயம். அவள் இடத்துல நான் பாண்டி நாடு போனோம்னு சொன்னா அவ சம்மதிக்க மாட்டான். ஏன் எதுக்கு அப்படின்னா 1008 பிரச்சனைகள் வரும். இப்போ அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அவளே அவ வாய் திறந்து சொல்கிறார்களே, அதனால இந்த இடத்தை விட்டு போவதற்கு இதுதான் தகுந்த இடம் என்று நீங்க சொல்லி நான் தவறா நினைப்பனாமா, நீ சொல்லி நான் தட்டி மறுத்து பேசுவேனா? இக்கணமே நான் பாண்டி நாடு போறேன், பாண்டி நாடு போய்விட்டு சீக்கிரத்தில் உங்களை தேடி வந்து விடுவேன் என்று சொன்னார். அப்பந்தான் பெரிய கூத்தர் சின்ன கூத்தனும் அவர்களுடைய உடன்பிறந்த தம்பி அழைத்தார். ஏ தம்பி, அத்தானோடு சென்று பாண்டி நாடை சுற்றி பார்த்து அவரோடு மீண்டும் நமது நாட்டிற்கு அவரையும் அழைத்து வந்துவிடு. அக்காதங்க இருப்பதனாலே அணுவும் அங்கிருந்து ரொம்ப நாள் தங்கிறாத, அத்தனையும் சீக்கிரத்தில் அழைத்து வா அப்படின்னு சொல்லி தம்பி அழைத்து அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, சிற்றன்னம், புளியோதரை, சிறப்பு கட்டி அத்தனையும் கொடுத்து ஒரு பொட்டணமாக கட்டி அவர் கையில் கொடுத்தார். அப்போ பார்த்தார் கோபால கோனார் அரண்மனை வாசல் விட்டு வெளியே வர்றார். அப்ப தம்பி மட்டும் அழைத்து பெரிய கூத்தர் அத்தான் கோபால கோனாருக்கு தெரியாமல் சொல்லுதார். அவன் காளி கொடுமுறையை கொடுத்தான சிமிழ், அதை அவர் எப்போதும் குளித்து திருவண்ணீர் காப்பணிந்திருப்பார்.
சரி.
அந்த காப்பணியக்கூடிய திருநாறு பைக்குள்ள சிமிழை போட்டு தந்திரமாக தம்பி இடத்துல கொடுத்தார்.
அவையா. ஆமா.
தம்பி தம்பி, அத்தானோடு என்று நானும் போகும், அவர் எந்த இடத்தில் வைத்து நீ திரும்பி போங்க, இதிலிருந்து நான் தனியாக போய்க்கிறோம், என்னைக்கு உன்னை தனியாக அனுப்புதாரோ அக்கணம் இந்த திருவண்ணீர் பையன் அவர் கையில் கொடு, அது வரைக்கும் அங்கே இருக்கிறத அவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தம்பியை
ஆ. ஆ. அவையா. சரி. ஆமா. அவையா. ஆமா. அவையா. சரி. ஆமா.
ஆமோ.
அந்த கோபால கோனாரோட அழைத்து மலையாள தேசங்களுக்கு அவரை அனுப்பி வைக்கக்கூடிய வேளையில் அந்த கோபால கோனாரும் அவருடைய தம்பியும் ஒன்றாக சேர்ந்து அங்கு ஆதரவு விட்டு வாரார்கள்.
ஆமா. ஆமையோ. ஆமையா. ஆமா. ஆமா.
ஆதரவு விட்டு வாரார்கள். அவர் அவசர அவசரமா ஏன்னா பாதை பலவும் வந்து அந்த தென்மலை பாதை கூடி
பாதை கூடி
மலவழி பாதையாக நம்ம கோபால குணர்வார போது அவர் மைத்துனரை தான் அழைத்து
பாதையாக வார போது ஆலை
எட்டு மலை இறங்குமலை இளந்தோப்பு சாலை வழி நான்கு மலை குரங்கு சோலை தன்னை வைத்து வாரார்கள். தேக்கநாடு பாதை கூடி இந்த கோபால கோனார் வாரபோது குளத்து புலை ஐயன் வாசல், குளத்து புலை ஐயன் வாசல் அவர் குணமுடனே வந்து சேர்ந்தார். ஆமா, குளத்து புலை ஐயனுடைய வாசலில வந்து இந்த கோபால கோனார் பார்த்தார்.
என்ன?
அப்படி கிழக்க பார்க்கும்போது சாஸ்தா குழு இடத்துல இருந்து பார்த்தான் எப்படி இந்த பூலம் தெரியுது, அதே போல அந்த குளத்துப்புழை ஐயன் வாசலிருந்து பார்க்கும்போது சிவசைலபதி நாதரோடு பரம கல்யாணம்பாளுடைய கோபுரம் தெரியுது.
அவையா. சரி. ஆமா. அவையா. கோபுரம் கலசம் தெரியுது.
ஆகா, குடவர வாசல் கோபுரம் தெரியுது.
ஆமா.
நம்ம பாண்டி நாடு நெருங்கி விட்டோம்.
ஆமா.
பாண்டி நாட்டுக்கு நம்ம மைத்துனரை அழைத்து சென்றால் நமக்கு பரிபோஷம் வந்து சேரும், நம்ம மரியாதை கெட்டு போகும், கௌரவம் இழந்து போகும்.
நம்ம மரியாதை. ஆமா.
பாண்டி நாடு விடுத்து அந்த மலையாள தேசத்துல இப்படி மங்கையோடு வாழ்ந்து வந்தாரா இந்த கோபால கோனாரோட மைத்துனரா அப்படின்னு நரம்பில்லா நாக்க நாரம் பேசும் என்பார்களே.
ஆ. சரி. ஆமா.
அதனால மைத்துனரை தந்திரமாக அங்கிருந்து அவனை தனியாக அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லி, மைத்துனா மைத்துனரே, இந்த நாடிலிருந்து நான் பாண்டி நாடு இனிமேல் எனக்கு வழி தெரியும்.
ஆமையா. ஆ. ஆ. ஆமா.
உங்க அக்கா தங்கச்சி அங்கே தனியாக இருப்பாங்க.
ஆமா.
அதனால அவர்களுக்கு தம்பியாக நீங்கள் அங்கே போயிருங்க.
சரி.
வெகு விரைவில் சீக்கிரமாக நான் வருவதாக சொல்லி நீங்கள் அவங்க அக்கா தங்கச்சி இடத்துல போய் சொல்லிவிட்டு உங்க அக்கா தங்கச்சிக்கு துணையாக இருங்க.
ஆமா. சரி.
ஏம்மா அக்கா நான் இருந்தோம்னா நான் துணையாக இருப்பேன், அவங்க இரண்டு பேரும் பெண்கள் இல்லையா, அதனாலே அவர்களுக்கு துணையாக நீங்கள் அங்கே போய் இருங்கன்னு சொல்லி அங்கே பொதிமாடு ஏற்றி கொண்டு போகக்கூடிய பொதிக்காரர்கள் இல்லையா, இந்த மைத்தனரை அவரோடு அனுப்பி வைத்தார்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. ஆமா, பொதிமாட்டுக்காரங்களோடு.
அப்படி அனுப்பி வைக்கும்போது கூப்பிடும் தொலைவிற்கு செல்லக்கூடிய வேளையில் மைத்தனருக்கு ஒரு நினைவு வருதாக, நம்ம அக்கா பெரிய குத்த திருநாச்சி போய் எப்படியாவது அத்தான் இடத்துல எங்கேருந்து உன்னை விட்டு போகிறாரோ அந்த இடத்துல கையில் கொடுக்குறேன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லி பொதிமாட்டுக்காரர்களை அழைத்து, ஐயா நீங்கள் நடந்து போய்கிட்டு இருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு நான் திருப்பி வரேன் அப்படின்னு சொல்லி அத்தா அத்தா அத்தாள் என்று ஐந்தாறு சத்தமிட்டார்.
சரி. ஆமா. சொன்னாரே. ஆமையா. போயிட்டு இருங்க. ஆமா. சரி.
அத்தாள் என்று அழைக்கும் போது அப்போ கோபாலகோனார் திரும்பி பார்த்தார்.
ஆமா. என்ன?
ஐயா அத்தானே, நீ எப்போதும் காலையில் குளிச்சுட்டு திருவண்ணீர் காப்பணிவீங்களாம்லே, அதனால உங்களுடைய திருவண்ணீர் பையன் உங்களிடத்துல கொடுக்க சொல்லி அக்கா பெரிய குத்தரும் சின்ன குத்தரும் கொடுத்து விட்டார் அப்படின்னா.
ஆமா. ஆமா ஐயா.
திருவண்ணீர் பையன் வாங்கினார்.
ஆமா.
கிழமையுள்ள கோபால கோனார் அழகும் பெசகா அங்கிருந்து பயணமாகின்றார்.
ஆமா. ஆமா ஐயா.
எங்கு எங்கு போக வேண்டும்
ஆமோ.
என்பதாக சொல்லி அந்த கோபால கோனாரும்
ஆமையா. ஆரோ
கோபால கோனாரும் அவர் குணமுடனே பயணமானார்.
கோபால குணமுடனே
குளத்துக்குள் ஐயன் வாசல்
ஐயவாசல்
குணமுடனே தான் கடந்து
தனை கடந்து
மாஞ்சோலை கிடையும் விட்டு
கடையும் விட்டு
கொய்யப்பாறை பாதை கூடி நேர சங்கிலி ஆறு விட்டு
பாதை கூடி ஆறு விட்டு
அத்தி தீர்த்த கரையதில அத்தி தீர்த்த கரையதில அவர் வரும் வேளையில
அவர் வருவார் வேலையே.
அத்தி தீர்த்த கரைக்கு வந்து அழகு கோபால கோணம் நினைத்தார்.
ஆமா.
நம்ம எவ்வளவு நாளாச்சு இந்த பாண்டி நாட்டில் அத்தி தீர்த்தம் ஆடி எவ்வளவு நாளாச்சு, அதனால இதில் முங்கி எழுந்து ஸ்நானம் செய்யணும் என்று சொல்லி கோலக்காரருடைய வாசல அக்கினி மலையில அத்தி தீர்த்தம் ஆடுகின்றார்.
சரி. ஆமா. ஐயா. ஆமா ஐயா.
அத்தி தீர்த்தத்தில் குளித்து ஸ்நானம் செய்துவிட்டு அழகுடைய கோபால கோனார் அந்த திருநீர் பைய எடுத்தார்.
ஆமா. ஆமா ஐயா. ஆமா.
பைய திறந்தார்.
சரி.
பைக்குள்ள அப்படி கையை கொடுத்தார்.
ஆமா.
என்னடா திருநீருக்குள்ள பைக்குள்ள கையை விட்டோம்னா திருநீர் இருக்கும் கண்ணம் என்னமோ கைக்குள்ள தட்டுப்படுதே அப்படின்னு சொல்லி பைய திறந்து உள்ள தட்டு போடுறதை கையில் எடுத்து பார்த்தால் ஒரு சிமிழ் போல இருக்கு.
ஆமா. ஆ. சரி. ஆமா. ஐயா.
ஆகா, என்ன சிமிழ் போல இருக்க அப்படின்னு சொல்லி அந்த சிமிழை திறக்க மட்டும் திறந்து பார்த்தார்.
ஆ. சரி. ஆமா.
அவரால் திறக்க முடியலங்க.
முடியலங்க.
ஆகாத காலம் அவருக்கு வருது, கொல்லாத காலம் சொல்லாமல் வருது.
ஆமா. ஆமா.
கேடு வரும் முன்னால் கெட்ட சகுனம் வரும் முன்னால் அப்படின்னா.
ஆமா.
ஆனா மைத்தனை கொடுத்த திருநீர் பையை அவன் மீது எந்த கள்ள கவனமும் கொள்ளாத கோபாலகுணர் சிமிழை பார்த்து திறந்து பார்க்க முடியவில்லை என்று சொல்லி அக்கம் பக்கத்தில் பார்த்தால் ஒரு வட்ட பாறை கிடந்தது.
ஆமா ஆமையா. ஆமா.
வட்ட பாறை மேல அந்த சிமிழை வைத்து ஒரு கல்லை எடுத்து அங்கே போடுவாரா போடுவாரா நமது கோபால. அப்போ சிமிழதுதான் வெடித்திடுமா ஐயா, வெடித்திடுமா ஐயா, சீறி வருகுதையா தெய்வம். மங்கை பகவதியாலோட வாசல் தெய்வம் அங்க ஓங்காரமா அங்கு வருகுதையா. மங்கையான பகவதியா சட்டநாதன் நல்ல கேத்திரபால கேத்திரபால அவருக்கு ராஜ மன்ன சங்கிலி என பரவேசக்காரரோடு மாயாண்டி நல்ல சுடலையோடு அந்த தூண்டில் மாட சுவாமியுமா அங்கே ஆடுவாரா, அங்கே பாடுவாரா பாடுவாரா ஆதாரி அங்கே
போடுவாரா பாடுவாரா.
என ஆந்த போல அங்கு அலறுதையா, கூவல் போல அங்கு கூவாரா. அங்கே பகவதியா வாசல் தெய்வம் அந்த கோபால கோனாரை அடிக்குதையா அங்கு பிடிக்குதையா, அவரை பிடிக்குதையா. அங்கு இங்கும் அவரை பிளறி எட்டி அங்கு அடிக்குதையா, ஊழ சத்தம் அங்கு போடுதையா, அவரை அடிக்குதையா அங்கு பிடிக்குதையா.
அழைக்குதையா, ஓடுதையா, பிடிக்குதையா,
அப்ப ஆட்டம் பாட்ட நல்ல கூட்டத்தோடு அங்கே பகவதியா வாசல் தெய்வம் வாசல் தெய்வம் அங்கு அலறி சத்தம் அது
கூட்டத்தோடு வாசல் தெய்வோ, வாசல் தெய்வோ, போடுதையா,
படி என்னல்களும் இலையூரும் இடைஞ்சலது செய்யும் போது அடிக்குதையா பிடிக்குதையா. அதனை கண்ட கோனாரும் கோபால கோனாரும் ஏயோ பிசாசுகளோ ஏயோ பிசாசுகளோ இந்த பொல்லாத தெய்வம்
பொல்லாத தெய்வங்களோ
என்னவென்று தெரியலையே
தெரியலையே
என்று அடிக்கடி கொடுக்காமல் அவன் நடந்திட முடியாமல் நமது கோபால கோனாரும்
கொடுக்காமல் முடியாமல் போனாலும்
தள்ளாடி வருவாரா. அக்கினி தங்களையும் பெற்று ஐயன் ஆண்டவரை செல்ல செய்து
தெய்வே.
தேடி முக்கோவென்று ஒத்தப்பனை தான் கடந்து கோபால கோனாரும் வருவாரா. கல்லாறு தனை கடந்து கல்லாறு தனை கடந்து நமது கண்மலை.